உறுதிமொழி.
அரசியலமைப்பு சட்ட நாள் உறுதிமொழி.
நான் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டங்கள், ஜனநாயக அமைப்பு மற்றும் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை மதித்து பாதுகாப்பேன்.
நான் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டங்கள், ஜனநாயக அமைப்பு மற்றும் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை மதித்து பாதுகாப்பேன்.
சமத்துவம், நீதி, சுதந்திரம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய அரசியலமைப்பு சிந்தனைகளுக்கு
சமத்துவம், நீதி, சுதந்திரம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய அரசியலமைப்பு சிந்தனைகளுக்கு அர்ப்பணிப்புடன் செயல்படுவேன்.
அர்ப்பணிப்புடன் செயல்படுவேன். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்த
சட்டத்தில் ஆட்சியை நிலைநிறுத்த
பிரமாணமாக உழைப்பேன்.
பிரமாணமாக உழைப்பேன்.
ஒரு இந்திய குடிமகனாக என் பொறுப்புகளை உணர்ந்து சட்டத்தை மதிக்கும் சமுதாயத்தை உருவாக்க எனது பங்கு செலுத்துவேன்.
இந்திய குடிமகனாக பொறுப்புகளை உணர்ந்து சட்டத்தை மதிக்கும் எனது பங்கு செலுத்துவேன்.
இந்திய குடியரசின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் ஒழுங்கை காக்க எந்நேரமும் உறுதியளிக்கிறேன்.
இந்திய குடியரசின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் ஒழுங்கை காக்க எந்நேரமும் உறுதியளிக்கிறேன்.
கையை இப்படி நீட்டிட்டு சொன்னா அது நல்லா இருந்திருக்கும்.
வாழ்க அம்பேத்கர் புகழ்! வாழ்க அரசியலமைப்பு சட்டம்!
காப்போம், காப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், ஒற்றுமையை காப்போம்.
காப்போம், காப்போம், ஒற்றுமையை காப்போம்.
காப்போம், காப்போம், மத வேற்றுமையை காப்போம்.
காப்போம், காப்போம், மத வேற்றுமையை காப்போம்.
காப்போம், காப்போம், பண்பாட்டை காப்போம்.
காப்போம், காப்போம், பண்பாட்டை காப்போம்.
காப்போம், காப்போம், பன்முகத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், பன்முகத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை காப்போம்.
காப்போம், காப்போம்.